It's about சினிமாவில் இந்த அப்படிலாம் நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Cooku With Comali season 6ஓட இன்றைக்கி எபிசோடில் சண்டே எபிசோடில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து நடந்தது. என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்றைக்கி வந்து மெயின் குக்கிங் பண்ணும்போது வந்து யூஸ்வலாகவே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த என்ட்ரன்ஸில் வந்து இந்த வாரம் வந்து கிரிக்கெட் க்ளவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த க்ளவ்வில் வந்து எட்ஜில் வந்து 5 ஃபிங்கர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஃபோர்க்கு இது எல்லாமே வந்து ஸ்பூன்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஸ்பூன்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க வந்து 15 மினிட்ஸ்க்கு அதை போட்டு தான் வந்து குக் பண்ணணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உமையர் வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணிகிட்ருக்காரு, அதாவது சாப் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிகிட்ருக்காரு கத்தி வச்சுட்டு. அப்போது வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா lakshmi ramakrishnan வந்து அவங்க டேபிள்லேருந்து வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி உமையர்கிட்ட வந்து சும்மா எடுக்கிற மாதிரி வந்து பண்ண உமையர் வந்து அவங்கள தள்ளி விட போகும்போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த கையில் இருந்த கத்தி வந்து லைட்டாக அவங்க கையில் பட்டு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிடுது. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஃபஸ்ட் எய்ட் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஓடி வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பேண்டேட்லாம் வந்து போட்டு விட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் லக்ஷ்மி மேம் வந்து சொன்னாங்க, அவன் வேணும்னேலாம் பண்ணல, அவன் வந்து ஜஸ்ட் அவன் தெரியாமல் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது வந்து கொஞ்சம் இன்னும் ஷார்ப்பாக இது பட்டிருந்தது அப்படின்னா வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெயின் அதிகமாக இருக்கும். பட் எனிவே thank God லைட்டாக தான் வந்து பட்டனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓகேவாக இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களும் வந்து அது ஸ்போர்ட்டிவாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களும் வந்து சொன்னாங்க, அவன் வந்து வேணும்னு எல்லாம் பண்ணல, தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி. என்ன யாரும் பண்ண போகிறதில்ல, பட் அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ இதே மாதிரி எல்லாம் Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.